கொளத்தூர் ஸ்டாலின் தொகுதியிலே வேட்பாளரை களம் இறக்கிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அதாவது திமுகவை கண்டிப்பாக வெளியேற்றியாக வேண்டும், அந்த இடத்திலே அதிமுகவுடைய ஆட்சி என்பது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது எடப்பாடி பழனிசாமி இதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே தற்சமயம் அதிமுகவிலே விருப்ப மனுக்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் முடிவுற்றது கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் என்பது வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில், அதாவது நமது ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியிலே ப. வளர்மதி அவர்கள் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருப்பதாக தகவல் என்பது தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. வளர்மதியை பொறுத்த வரைக்கும் 1984ஆம் ஆண்டு நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு 2001ஆம் ஆண்டு ஆலத்தூர் தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2006ஆம் ஆண்டு ஆலத்தூரில் போட்டியிட்ட வளர்மதி தோல்வி அடைந்தார். ஆயிரம் விளக்கு தொகுதிக்கும் 2011ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அப்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். 2016ஆம் ஆண்டு அதே ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட வளர்மதி தோல்வி அடைந்தார். இதையடுத்து ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவராகவும் 2017ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருக்கிறார். கேபினெட் அமைச்சர் பதவிக்கு இந்த பாடநூல் கழக தலைவர் பதவிக்கு சமம் அப்படின்னே கூட சொல்லலாம். அடுத்து 2021ஆம் ஆண்டு ஆலத்தூர் தொகுதியில் திமுகவின் தாமோ அன்பரசனை எதிர்த்து வளர்மதி போட்டியிட்டு தோல்வியடைந்தார். எனவே இந்த முறை வளர்மதி கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவார் என தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினுடைய சொந்த தொகுதி. ஸ்டாலினுடைய சொந்த தொகுதியிலே திமுகவிற்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பிக் கொண்டிருக்கிறது, ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த தொகுதியில் தான் நமது வளர்மதிகள் களம் இறங்க விருப்பம் தெரிவித்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஸ்டாலினை எதிர்த்து போட்டி போடுகிறாரா நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் தற்சமயம் மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சம்மதம் தெரிவித்திருப்பதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கொளத்தூர் தொகுதியிலே நாங்களும் போட்டியிட வேண்டும் என கிட்டத்தட்ட 600 விருப்ப மனுக்கள் என்பது வாங்கப்பட்டிருப்பதாக கூட அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமான தகவல் கூட சமீபத்திலே வெளியாகி இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே அதிமுகவுடைய ஆட்சி என்பது மீண்டும் வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதிமுகவாகட்டும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு வளர்ச்சியை அடைய முடியும். அப்படி இல்லை என்றால் ஒருவேளை தோல்வியை மட்டும் அதிமுக தழுவிவிட்டால் இனி எடப்பாடி பழனிசாமியை அவர் அதிமுகவுடைய தொண்டர்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்பாக நடந்த தேர்தலுக்கு அப்புறம் தோல்வி என்ற பிம்பம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அந்த பிம்பத்தை உடைத்தெறிவதற்கு அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்தே ஆக வேண்டும். அந்த வெற்றி என்பது பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய தொண்டர்களுடைய விருப்பங்களாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.